Hello friends, good morning. இந்த பதிவு எதை பற்றினா, நாமக்கல் மாவட்டத்தில் மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய யோகேஷ் அப்படிங்கிற ஒரு பையன், அவன் வந்து கஞ்சா பயன்படுத்தியிருக்கான். இது தெரிஞ்சு டீச்சர்ஸ் கூப்பிட்டு அவனை விசாரித்ததுனால மன அழுத்தத்துக்கு ஆளாகி மன உளைச்சலில் அவன் அவனுடைய ஹாஸ்டலில் நாலாவது மாடியிலேருந்து கீழே குதித்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். ஒரு உயிர் போனதில் நம்ம எல்லாருக்கும் வருத்தம் தான். இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் பார்த்தேன். கீழே கமெண்ட்ஸ் பார்த்தா ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அவன் கஞ்சா பயன்படுத்தினது தப்பு இல்லைங்களா, அதை தட்டி கேட்டது டீச்சர்ஸுங்களோட தப்பா, உங்களுக்கு இப்போ சந்தோஷமா, இதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா அப்படின்னு அவ்வளோ கமெண்டு. எப்படிங்க இப்படிலாம் கமெண்ட்ஸ் பண்ண முடியுது? நம்மளுடைய சமுதாயம் சீர்கெட்டு போச்சு அப்படின்னா நிறைய பேர் ஃபோனுன்னுவீங்க, டிவின்னுவீங்க, ஏன் சில பேர் சோஷியல் மீடியான்னு கூட சொல்வீங்க. ஆனால் என்னை கேட்டால் டீச்சர்ஸ் மட்டும்தான். ஏன் டீச்சர்ஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அவங்களுடைய வேலையை அவங்க சரியாக செஞ்சுருந்தாங்கன்னா இன்னைக்கு நம் நாட்டோடைய சமுதாயம் இவ்வளோ சீர்கெட்டு போக போகிறது இல்லை. அவங்க ஏன் வேலையை செய்யலைன்னா நம்ம அவங்கள செய்ய விடலை. அவங்க ஒரு பையனை அடிச்சு அமிச்சாங்கன்னா நீ எப்படி என் பையனை அடிக்கலாம் அப்படின்னு ஆளை கூட்டிகிட்டு போய் அடிச்சுட்டு வந்துடுறோம். அவங்க திட்டினாங்கன்னா நீ எப்படி என் பசங்களை திட்டலான்னு டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் போய் திட்டிட்டு வந்துடுறோம். அவங்க கண்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த பசங்களே போய் மன உளைச்சலுக்கு ஆளாகி சூசைட் பண்ணிக்கிறாங்க. உடனே அவங்கள தூக்கி ஜெயிலில் போட்டுறோம். அப்புறம் எப்படிங்க அவங்க வேலையை அவங்க ஒழுங்காக செய்வாங்க? அவங்கள நம்ம செய்ய விடாமல் பண்ணிட்டு. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பசங்களை அடி பின்னி வாங்கிடுவாங்க. ஐயோ இப்படி அடிச்சிட்டாங்களே மிஸ் அப்படின்னு நாங்களாம் ஆம்பளை பசங்களை திரும்பி பார்த்தா அவனுங்களாம் தேய்ச்சி தடவி கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு எதனா இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி தொடச்சி போட்டுட்டு போன பசங்க தாங்க இன்னைக்கு பெரிய பெரிய பதவியில் நல்ல போஸ்டிங்கில் குடும்பஸ்தனாக இருக்கானுங்க. இந்த கூப்பிட்டு விசாரிச்சதே அந்த பையன் இவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகி அவன் தான் உயிரியே மதிக்கல, துச்சமாக நினச்சி கொஞ்ச நேரத்தில் தூக்கி போட்டான்னா அவன் எதிரில் இருக்க உயிருக்கு எப்படி மரியாதை கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் எப்படி வேல்யூ பண்ணுவான்? சரிங்க, நீங்களா சொல்கிற மாதிரியே அவன் சின்ன பையன் தெரியாமல் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்கிறீங்க. சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டான், சரி இனிமேல் நீ பண்ணாதப்பான்னு அவனை வெளியில் அமுச்சிட்டாங்கன்னா உங்கள் பையனை நீங்கள் அவன் கூட பழக விடுவீங்களா? இல்லை உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அந்த பொண்ணு அவனுடைய அவன் இருக்க தசை பக்கம் அனுப்புவீங்களா? ஏன்னா முடியாது. ஏன்னா இப் இப்படி கஞ்சா பயன்படுத்துகிற பையன்கிட்ட பாதுகாப்பை நம்ம எதிர்பார்க்க முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும் தானே. அவங்க அவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, அதுக்கே அவன் சூசைட் பண்ணிக்கினான். விசாரிக்காம என்ன பண்ண சொல்றீங்க? கண்டுக்காம விட்டுக்க சொல்றீங்களா? அவங்க வேலையை அவங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம டீச்சர்ஸ் தாங்க நம்ம சமுதாயத்தோட முதுகெலும்பு. முதுகெலும்பை உடைச்சிட்டு சமுதாயம் நிமிர்ந்து நிக்கலைன்னா எப்படி நிற்கும்? என்னைக்கு டீச்சர்ஸ் வந்து அடிக்கக்கூடாதுன்னு ரூல் போட்டு அவங்க கொம்பை கீழே போட்டாங்களோ இன்னைக்கு இந்த சமுதாயம் கெட்டு போயிருக்கு, சீரழிஞ்சு போயிருக்கு. டீச்சர்ஸ் அடிக்கிட்டோங்க, அடிச்சு நம்ம பிள்ளைங்களை திருத்துட்டோம். டீச்சர்ஸ் அடிக்கிறாங்களேன்னு இன்னைக்கு நம்ம பார்த்தோன்னா டீச்சர்ஸ் கிட்ட அடி வாங்காம போலீஸ்காரங்க கிட்ட தான் நம்ம பசங்க அடி வாங்குங்க. அவங்க டீச்சர்ஸ் கிட்ட அடி வாங்கி திருந்தி நல்ல வாழ்க்கை வாழணுமா, இல்லை இந்த சமுதாயத்தில் போலீஸ்காரங்கிட்ட அடி வாங்கி இது மாதிரி தப்பான முடிவு எடுக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.